உங்களோட பேர்?
சுகந்தி.
சுகந்தினி. சுகந்தினி டீச்சர் நீங்கள். ஓகே, உங்களுக்கு என்ன ஸ்பெஷல் இன்றைக்கு?
பர்த்டே.
பர்த்டே. எத்தனாவது பர்த்டே?
54.
54வது. போன வருஷம் உங்களோட பர்த்டேக்கு நாங்கள் வந்தது, அதுக்கு முதல் வருஷம்.
ஓ, போன வருஷம் முதல் வருஷம்.
ஓகே, இன்றைக்கு உங்களுக்கு பர்த்டேன்னு சொல்லி 54வது பர்த்டேன்னு, 54வது பர்த்டேன்னு சொல்லி விஷ் பண்ணி எங்களோடாக உங்களுக்கு இந்த cake with balloon decoration, handbag, ஒரு சாரி உங்களுக்கு கிஃப்டாக கொடுத்துருக்காங்க. யார் அனுப்பியிருப்பா?
யாதவன்.
ஜாதவன். இல்லை இல்லை, உண்மையா இல்லை, இந்த முறை ஜாதவன் அனுப்பல. நாங்கள் நினைச்சு நாங்கள் உடனே வரைக்கும் நீங்கள் ஜாதவன் தான் கெஸ் பண்ணி, ஆனால் ஜாதவன் அனுப்பல. யாரா இருக்கும்? உண்மையிலேயே ஜாதவன் அனுப்பல. கெஸ் பண்ணுங்க. நான் அட்ரஸை பார்த்துட்டு அந்த வீடியோவை அனுப்பினாங்க, ஜாதவன் செஞ்ச வீடியோவை அனுப்பினாங்க, இவங்களுக்கு தான் அப்படின்ட்டு. அப்போ நான் நினைச்சேன் நாங்கள் போவாக்கா, அவங்களுக்கு தெரியாது.
தெரியல.
வேறு யாரும் ஸ்டூடெண்ட்ஸ் உங்கள்கிட்ட படித்தவங்க, ஃபாரின்ல இருக்கிறவங்க, பிள்ளைகள் அனுப்பியிருக்க மாட்டேங்கம்மா? யாராவது ஒருத்தங்க, வேறு யாருமே இல்லை கெஸ் பண்ணுறதுக்கு?
கெஸ் பண்ணேன்.
இல்லை. சரி, அவன் ஜாதவன் தான். சரி, இன்றைக்கு உங்களுக்கு பர்த்டேன்னு சொல்லி எப்பயுமே டீச்சர்கிட்ட பர்த்டே அவர் மறக்க மாட்டார். உங்களுக்கு பர்த்டேன்னு சொல்லி விஷ் பண்ணி எங்கள்கிட்ட அனுப்பினாங்க. நீங்கள் ரொம்ப சந்தோஷப்படணும். அவருடைய எல்லா வளர்ச்சிக்கும் நீங்கள் வந்து உறுதுணையாக இருந்திருக்கிறீங்க. இன்றைக்கு அவங்க இப்படி இருக்கிறதுக்கு காரணம் நீங்களும், நீங்களும் ஒரு வகையான காரணம் அப்படின்னு சொன்னார்.
எங்கட கடமை தானே.
ஸ்பெஷலான இந்த மூமெண்ட்டை இன்னும் ஸ்பெஷல் ஆக்கணும்னு தான் எங்களை அனுப்பினார். இன்றைய நாள் இன்றைக்கு எப்பயுமே உங்களுக்கு சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கணும். ஓகேயா?
Thank you, thank you, thank you.
Wish happy birthday. Okay, ஜாதவனுக்கு என்ன சொல்ல போறீங்க ஏதாச்சும் உங்களோட?
கதைக்கிறதே மாணவர்கள் எங்களை யோசிக்கிறது நினைக்கிறதே போதும்.
ஓகே,
இப்படியெல்லாம் கொடுத்து சந்தோஷப்படுத்தணும்னு இல்லை நான் சொல்றது எப்பயுமே.
சரி, ஓகே ஓகே, கேக் கட் பண்ணுவோமா? ஓகே.